السلام عليكم ورحمة الله وبركاته.
السلام ورحمة الله.
الحمد لله، الحمد لله الذي وحده، والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه الهدى. قال نبينا رسول الله صلى الله عليه وسلم: من زار قبري وجبت له شفاعتي، أو كما قال عليه الصلاة والسلام. الحمد لله. நண்பர்களே, இன்றைய காலத்தில் நம்முடைய இஸ்லாமிய மக்கள் எந்த ஒரு இபாதத்தையும் சரியாக அறிந்து கொள்ளாமல் வெறுமனே மேலோட்டமாக மட்டும் பார்த்துவிட்டு இதுதான் சரியான இபாதத், இல்லை இது தவறான இபாதத் என்று முடிவு செய்கிறார்கள். அதன் விளைவுதான் இன்று அதிகமான முஸ்லிம்களிடத்தில் என அதிகமான முஸ்லிம்களிடத்தில் தடுக்கப்பட்ட ஒரு மிகச்சிறந்த இபாதத் கபரை ஜியாரத் செய்வது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர்கள் அதிகமாக கபரை ஜியாரத் செய்திருக்கிறார்கள். இன்று அதிகமான முஸ்லிம்களிடத்தில் கபர் ஜியாரத் தடுக்கப்பட்டு இருக்கிறது என்றால் காரணம் என்ன? இன்று தர்காக்களில் நடக்கும் சில தவறுகளினால் ஒட்டுமொத்த கபர் ஜியாரத்துமே கூடாது என்று முடிவு செய்கிறார்கள். ஆனால் இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒரு மிகச்சிறந்த இபாதத் கபரை ஜியாரத் செய்வது, கபரை சந்திப்பது. இன்னும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஒரு சுன்னத்தான வழிமுறையும் கூட. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது மட்டுமல்லாமல் அவர்கள் செய்த ஒரு மிகச்சிறந்த இபாதத் கபரை ஜியாரத் செய்வது, கபர்களை சந்திப்பதுதான். ஹஸ்ரத் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ஒரு சஹாபி கேட்டார்கள், ஹஸ்ரத் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே, நீங்கள் ஏன் அதிகமாக கபர் ஜியாரத் செய்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு ஹஸ்ரத் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதில் சொன்னார்கள், எனக்கு அல்லாஹ்வுடைய ஞாபகம் அதிகம் வந்துவிட்டது, எனக்கு அல்லாஹ்வுடைய சிந்தனை அதிகம் ஏற்பட்டு விட்டது, இன்னும் இந்த உலகத்தை நான் வெறுத்து விட்டேன் என்பதாக ஹஸ்ரத் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார், அவர்கள் அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபஸூருல் குபூர, கபர்களை ஜியாரத் செய்யுங்கள், ஃபைன்னஹா, நிச்சயமாக அது துதக்கிருல் மௌத்த, மரணத்தை ஞாபகப்படுத்தும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸ் பைஹக்கி இன்னும் நஸாயியில் பதிவு செய்யப்படுகிறது. மேலும் அதை தொடர்ந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குன்து நஹைதுக்கும் அன் ஜியாரத்துல் குபூரி, கபர்களை ஜியாரத் செய்வதை விட்டும் நான் உங்களை தடுத்திருந்தேன்.
الله عليه وسلم.
பிறகு ஃபஸூருல் குபூர, கபர்களை ஜியாரத் செய்யுங்கள். ஃபைன்னஹா துஸஹிது ஃபித் துன்யா, நிச்சயமாக அது இவ்வுலகத்திலே உங்களை பற்றற்றவர்களாக வாழ வைக்கும், இன்னும் அது துதக்கிருல் ஆகிரத்தை, இன்னும் மறுமையை ஞாபகப்படுத்தும் என்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸ் இப்னு மாஜாவில் பதிவு செய்யப்படுகிறது. நண்பர்களே, இன்று நாம் மரணத்தை மறந்தும் மறுமையை மறந்தும் இவ்வுலகத்தின் மீது மோகம் கொண்டு திரிகிறோம். கபர் ஜியாரத் செய்தால் மட்டும்தான் மரணத்தையும் மறுமையையும் நம்மால் ஞாபகம் செய்ய முடியும். நண்பர்களே, ஒரு முறை ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கபர் ஜியாரத் செய்துவிட்டு வந்து கொண்டிருந்தார்கள். அந்த சமயம் ஒரு சஹாபி அப்துல்லாஹ் இப்னு அபு புனைமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் கேட்கிறார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களே, எங்க போயிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பதில் சொன்னார்கள், நான் என்னுடைய அருமை சகோதரர் அவருடைய மண்ணறைக்கு சென்று நான் கபர் ஜியாரத் செய்து வருகிறேன் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள். அதை கேட்டவுடன் அந்த சஹாபி, இதையெல்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்போதே தடுத்து விட்டார்களே என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் சொன்னார். அப்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், ஆமாம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்போது தடுத்தார்கள். பிறகு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபர் ஜியாரத் செய்வதற்கு அனுமதி அளித்தார்கள். மேலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கபர் ஜியாரத் செய்துள்ளார்கள் என்பதாக ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாம் பரவிக் கொண்டிருந்த ஆரம்ப காலத்தில் கபர் ஜியாரத் செய்வதை தடுத்தார்கள். ஏன் தடுத்தார்கள்? மக்கள் அப்போதுதான் ஜாஹிலியா காலத்திலிருந்து இஸ்லாத்தை தழுவினார்கள். அப்போது அந்த இடத்தில் அந்த மக்களிடத்தில் கபர்களை வணக்க ஸ்தலமாக ஆக்கிக் கொள்ளும் பழக்கம் அவர்களிடத்தில் இருந்தது. இன்னும் அதே சமயம் பெண்களிடத்தில் கபர்களுக்கு சென்று ஒப்பாரி வைக்கும் பழக்கமும் இருந்தது. அந்த நேரத்தில் தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபர் ஜியாரத் செய்வதை தடுத்தார்கள். இன்னும் அந்த மக்கள் எப்போது ஜாஹிலியா காலத்திலிருந்து வெளியே வந்தார்களோ, இன்னும் இஸ்லாத்தை எப்போது நன்கு விளங்கினார்களோ, அப்போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபர் ஜியாரத் செய்வதற்கு அனுமதி அளித்தார்கள். மேலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கபர் ஜியாரத் செய்தார்கள். ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபருக்கு சென்று ஒப்பாரி வைப்பதை முற்றிலுமாக தடுத்தார்கள். ஒரு முறை ஒரு பெண்மணி கபருக்கு அருகில் நின்று ஒப்பாரி வைத்துக் கொண்டிருந்தார்கள். அப்போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏமா அழுகிற அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போது அந்த பெண்மணிக்கு அது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று தெரியாது. அந்த பெண்மணி கோபப்பட்டார்கள். பிறகுதான் அந்த பெண்மணி இடத்தில் சொல்லப்பட்டது, அது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று.
அதன் பிறகு அந்த பெண்மணி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் வீட்டிற்கு சென்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை மன்னிப்பு கேட்டார்கள். யா ரசூலுல்லாஹ், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு. அப்போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயத்தை சொன்னார்கள். கபருக்கு நின்று கபருக்கு அருகில் நின்று ஒப்பாரி வைக்க வேண்டாம் என்று. ஏனென்றால் நீங்கள் ஒப்பாரி வைப்பதால் அது கபராளிகளுக்கு வேதனையை தரும். அதனால் கபருக்கு அருகில் நின்று ஒப்பாரி வைக்க வேண்டாம் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபர் ஜியாரத் செய்ய வேண்டாம் என்று சொல்லவே இல்லை. ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஜாரன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கப்ர உம்மிஹி. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய தாயாருடைய மண்ணறையை ஜியாரத் செய்திருக்கிறார்கள். இன்று நாம் எத்தனை நபர்கள் நண்பர்களே, நமக்கு முன்னால் மரணித்த நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய நண்பர்கள், நம்முடைய சகோதர சகோதரிகள், இன்னும் நமக்கு பழக்கமான எத்தனையோ நபர்கள் அந்த மண்ணறையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களை அடக்கம் செய்த பிறகு சில நாட்கள் கழித்தோ அல்லது சில வருடங்கள் கழித்தோ அவருடைய மண்ணறைக்கு சென்று அவர்களுக்காக நாம் துஆ செய்திருக்கிறோமா? அல்லது அவர்களுக்காக நாம் சலாம் சொல்லியிருப்போமா? அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன்சார கப்ர அபவைஹி ஃபீ குல்லி ஜுமுஅத்தின், யார் ஒருவர் ஒவ்வொரு ஜுமுஆவிலும் அவருடைய பெற்றோர்களுடைய கபரை ஜியாரத் செய்கிறார்களோ, அவர்களுடைய பெற்றோர்களுடைய கபரை ஜியாரத் செய்கிறார்களோ, உஃபிர லஹு, அவருடைய பாவம் மன்னிக்கப்படும், இன்னும் வகுத்திவ பர்ரன், இன்னும் அவர்களுக்கு நன்மைகள் எழுதப்படும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸ் பைஹக்கியில் பதிவு செய்யப்பட்டது. நண்பர்களே, இன்று எத்தனையோ நபர்களுடைய பெற்றோர்கள் வஃபாத்தாக இருக்கலாம், எத்தனையோ நண்பர்களுடைய நண்பர்கள் மரணித்திருக்கலாம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எத்தனையோ நபர்களுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்திருக்கிறார்கள். இன்னும் எத்தனையோ கபராளிகளுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாம் சொல்லியிருக்கிறார்கள். இன்று எத்தனையோ நபர்களுடைய பெற்றோர்கள் மரணித்திருக்கலாம். அவர்களுக்காக நாம் இந்த பள்ளியில் துஆ செய்யலாம், அல்லது நாம் இருக்கும் இடத்திலேயே அவர்களுக்காக துஆ செய்யலாம். ஆனால் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறை என்ன? பெற்றோர்களுடைய மண்ணறைக்கு சென்று அவர்களுக்காக துஆ செய்தார்கள். இது ஒரு சுன்னத்தான வழிமுறை என்பதை மறந்துவிடக் கூடாது நண்பர்களே. அதே போல் ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், குல்லமா கான லைலத்துஹா மிர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு இரவிலும் ஆக இருந்தார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
யஹ்ருஜு மின் ஆகிரில் லைல் இலல் பகி, ஒவ்வொரு இரவின் கடைசியிலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜன்னத்துல் பக்கி என்ற கபரஸ்தானுக்கு சென்று அனைத்து கபராளிகளுக்கும் சலாம் சொல்லுவார்கள். இன்னும் அவர்களுக்காக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் துஆ செய்திருக்கிறார்கள். நண்பர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு துஆ செய்தார்களோ நாமும் அதிகம் அதிகமாக கபராளிகளுக்கு துஆ செய்ய வேண்டும் நண்பர்களே. இன்னும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன்சார கபரி, யார் என்னுடைய கபரை ஜியாரத் செய்தாரோ வஜபத்து லஹு ஷஃபாஅத்தி, அவருக்கு என்னுடைய ஷஃபாஅத் வாஜிபாகி விடுகிறது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
عليه وسلم.
இந்த ஹதீஸ் திர்மிதியில் பதிவு செய்யப்படுகிறது. இந்த பாக்கியத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وعليكم السلام.